வசனத்து ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் வீண் பேச்சு அப்படின்னு ஒரு காரியத்தை குறித்து பார்க்க போறோம். அதுக்கு ஆதாரமா நான் எடுத்துக்கொண்ட வசனம் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு, அவைகளால் அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர் ஆவார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இங்கிலீஷில் பார்த்தா stay away from godless chatter, those who take part in it will become more and more ungodly அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, சீர்கேடான வீண் பேச்சு. இன்னைக்கு வீண் பேச்சு தேவையில்லாததை பேசுது. வசனம் இன்னொரு வசனம் தான், ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இங்கு தீமோத்தேயுல சொல்லப்பட்டு சீர்கேடான வீண் பேச்சு, தேவையில்லாததை பேசுது, தேவையில்லாததை யாரு கூடயாவது பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டதை பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன ஆயிடுவோம்னாக்கி அவபக்தி, கடவுள் ஆண்டவருக்கு மேலே வந்து பக்தி இல்லாமல் ஆயிரும், ஆண்டவருக்கு மேலே நம்பிக்கை இழந்து போவோம். இது ஏன் பலன், இது என்னால் தான் முடிஞ்சு, என்னால் தான் இதை செய்ய முடிஞ்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு விசுவாசத்தில் குறைவுள்ளவர்களாகி நம்ம மேலே மாம்சத்தின் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக மாறிடுவோம். அதனால தான் தீமோத்தேயு சொல்றார், வீண் பேச்சுகளுக்கு விலகிரு. இங்கிலீஷில் பாருங்க, it will become more and more ungodly. ஆண்டவர் மேலே நம்பிக்கையே இல்லாமல் ஆக்கிறோம், அன்காட்லி, ஆண்டவரே கிடையாது அப்படின்லாம் சொல்லக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, யூடியூப் சேனலில் தேவையில்லாத பார்த்துக்கிட்டு இருக்குது. யாரோ பேசுவாங்க, எங்கேருந்தோ என்னதையோ பேசிகிட்டு இருப்பாங்க, இதை இவங்க வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்து பார்த்து இருதயம் என்ன செய்யும், அதன்படியே நம்மளை மாற்றி போடும். ஆமாம், ஒருவேளை இப்படி தான் இருக்குமோ, ஒருவேளை அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு வசனத்தின்படி நடக்கணும். அதிக நேரம் வசனத்தோடு தியானிக்கும்படி, ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லுகிற வசனத்தை தியானிக்கும்படி. இல்லைன்னா நீங்க யூடியூப்ல தேவையில்லாம பார்க்காம பைபிள் அதிக நேரம், ஏன்னா இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தை தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்னு வசனம் சொல்லுது. யாரு அவருடைய வசனத்தை தியானிக்கிறவர்கள்? நம்ம வசனத்தை தியானிக்காம வீண் பேச்சுகளுக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது, நம்ம வீண் பேச்சுகளை கேட்கும்போது நம்ம என்ன செய்வோம், நம்முடைய விசுவாச வாழ்க்கையை விட்டு தவறி போயிடுவோம். அதனால இன்னையிலேருந்து ஒரு முடிவெடுங்க, ஆண்டவரே இந்த வீண் பேச்சுகளுக்கு நான் விலகி இருக்க எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவரே இந்த வீண் பேச்சுகளுக்கு விலகி ஓட எனக்கு உதவி செய்யுங்க. நான் ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் அதுக்கு விலகி இருக்கும்போது ஆண்டவர் அதற்கு உங்களுக்கு கிருபை செய்வார். அதுலேருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு, அதுலேருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட கர்த்தர் உதவி செய்வார். இன்னைக்கு ஜெபம் பண்ணிடுறோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகிரு என்று உம்முடைய ஆண்டு வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை விலக்கி கொள்ளுங்க. ஆண்டவரே ஸ்கூலுக்கு போறாங்க, அங்க விலகி ஆண்டவரை விலக்கி பாதுகாருங்க. எங்களை முதலாவது விலக்கி பாதுகாருங்க. தேவையில்லாததை பேசாதபடி, ஆகாத சம்பாஷணைகளை பேசாதபடி, நல்லொழுக்கங்களை கெடுக்கிற காரியங்களை பேசாதபடி ஆண்டவரே உம்முடைய விசுவாசத்திலே காத்திருந்து உமக்குள்ளாக பலன் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே இந்த வசனத்தை பார்க்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரம் இறங்கட்டும். நீரே வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென்.